வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். தம்பிகேல் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அழைத்தார். தமிழ்நாடு சிலிர்த்து எழுந்தது. என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளை என்று புரட்சித் தலைவர் பேர் அன்பு கொண்டு அழைத்தார். புது ரத்தம் பாய்ச்சப்பட்டது போல் புதிய உத்வேகத்துடன் புதிய உற்சாகத்துடன் களத்திற்கு வந்தார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களும் தோழர்களும். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்றார் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒட்டுமொத்த தாய் தமிழகமே இதய தெய்வம் அம்மாவின் பின்னால் அணிவகுத்து நின்றார்கள். 2026இல் நம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க தமிழகத்தின் ஒற்றை நம்பிக்கையாக ஒற்றை முழக்கமாக நாடெங்கும் ஒலிக்கும் ஒரு பெயர் உண்டு என்று சொன்னால் அது நம் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி.